Hello friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை கிளிக் பண்ணி அதில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ், பிடிச்ச கதைகள் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய கொள்ளை அப்படிங்கிற ஒரு மர்ம சிறுகதை. கேட்கலாமா? பொதுவா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுங்கிறது வந்து கண்டிப்பா அது சாத்தியம்தான். பல குடும்பங்கள்ல இருக்கு. அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு கணவனுக்கு வந்து ஒரு பெருமை வரக்கூடிய விஷயமோ அல்லது வந்து அவரை தவறா நினைக்க கூடாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா தன்னுடைய கணவனை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த வகையில மனைவி வந்து கணவன் மேல அவ்வளோ பாசமாகவும் கணவருடைய கௌரவத்தை காப்பாத்துறதுல ஒரு முன்னோடியாகவும் இருப்பாங்க. கதை கேட்கலாமா? உலகத்தோடு கோபித்து கொண்டு விட்டது போல தன்னந்தனியாக தரிசு நில மத்தியில் ஒரே ஒரு தைரிய முன்னோடியாக நின்றது அந்த வீடு என்னும் காங்கிரீட் பெட்டி. யாரோ ஒரு சாமர்த்தியசாலி மஞ்சள் கற்கள் பதித்து மைசூர் பாகு போல் பிளாட்டு கீறி விற்று விட்டு போய்விட்டான். ரயில் பாதைக்கும் நெடுஞ்சாலைக்கும் இடையே அபத்திரமான நேரு நகர். இரவில் மின்சார ரயிலில் போகும்போது இந்த வீட்டின் ஹாலில் உள்ள டெலிவிஷன் கண் ஒளிர்வதை பார்க்கலாம். பகலில் ஒரு கணவன் மனைவியின் துவைத்த துணிகள் காற்றில் ஆடுவதை பார்க்கலாம். ஜெயராமனும் சுசீலாவும் அங்கு குடிபுகுந்த போது அத்துவானமாக இருந்தது. இப்பவும் விஸ்தாரம் ஒன்றும் இல்லை. அடுத்த வீடு அரை கிலோமீட்டர் தூரம். போன் பேச ரயில் நிலையத்தை சுற்றி படர்ந்துள்ள மார்க்கெட்டில் உள்ள இரும்பு சாமான் கடைக்கு போக வேண்டும். இருமல் மருந்து கூட 4 கிலோமீட்டர் போக வேண்டும். ஜெயராமன் தினம் தினம் ஏறக்குறைய குழந்தை சைக்கிள் போல இருக்கும் மப்பட்டு வண்டியில் ரயில் நிலையத்துக்கு சென்று பேசஞ்சர் பிடித்து மாம்பழத்தில் இறங்கி 11ஆம் நம்பர் பிடித்து அண்ணா சாலை காங்கிரஸ் கட்டிடத்தருகில் இறங்கி பைத்தியம் பிடித்த வாகனங்களின் ஊடே நடந்து பார்சன் காம்ப்ளெக்ஸ் வந்து அதன் முதல் மாடியில் ஒரு கொரியர் கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக உட்காருகிறான். முதலாளி முஸ்லிம். காட்டாங்குளத்தூரில் கிளை ஆரம்பித்து அதில் உன்னை மேனேஜராக போடுகிறேன் என்று சத்தியம் பண்ணி கொடுத்திருப்பதால் நாட்களை எண்ணிக்கொண்டு தினம் தினம் இந்த சிந்து பாத்து பயணம். மனைவி சுசீலா அவன் புறப்பட்டதும் ஒரு செட்டு பாத்திரம் தேய்த்து கொள்வாள். டிவியில் விழுதுகள் பார்த்து கொண்டே வீட்டை பெருக்கி துடைத்து துணி துவைத்து வெயிலில் உலர்த்தி. இதை பற்றித்தான் இரண்டு பேருக்கும் அடிக்கடி வாக்குவாதம். எந்த பக்கத்துல நகர்த்தினாலும் தினம் 1000 ஜனங்களாவது என்னுடைய உள்பாவாடையையும் உங்க பட்டாப்பட்டி அண்டர்வேரையும் தரிசனம் பண்ணியாருது. அந்த மாதிரி வீட்டை கட்டியிருக்கீங்க. ஒரு வருஷம் கழிச்சு பாரு சுசி, பிளாட் வாங்கினவன் எல்லோருமே இங்க வரப்போறா. போன வருஷமும் இதையே தான் சொன்னீங்க.
இங்க ஒரு கார் ஃபேக்டரி வரப்போகுதா பேச்சு. அப்புறம் லேண்ட் வேல்யூ அப்படியே எகிரி போயிடும். ஒரு வருஷத்துக்குள்ள எனக்கு எகிராம இருந்தா சரி. என்ன அத்துவானோ, என்ன தனிமா பாருங்க. எனக்கு சில நேரங்கள்ல சுயமரியாதையில வர்றவ மாதிரி முடிய பிச்சுக்கலாம்னு தோன்றது. கொஞ்சம் சமாளிச்சுக்கோ. பாரு சுசி, இது நம்ம வீடு, நம்ம சொந்த வீடு. இப்ப வித்தா விலை போகாது. ஏரியா டெவலப் ஆற வரைக்குமாவது காத்திருக்கணும். பேசாம இத வாடகைக்கு விட்டுட்டு பழைய மாம்பழத்துல எங்க சித்தி பொண்ணு பார்த்து கொடுக்கறேன்னு இருக்கா வீடு. கொஞ்சம் பொறுமையா இருமா. சேஃப்டி வேற குறைச்சலுங்க இங்க. ஒரு நாயையாவது கொண்டு வாங்கோ, அதுக்கு ஃபேன் பார்த்துண்டு பொழுது போகு எனக்கு. கேலி பண்றியா என்று அவளை முறைத்தான். இல்லைங்க, நிஜமாவே சீரியஸாவே தான் சொல்றேன் என்று கூறிவிட்டு சிரித்தாள் சுசீலா. இல்ல, கேலிதான் பண்ற. புருஷனை மனைவி கேலி பண்ணுவாளோ? மனுதர்மம் என்ன சொல்லி இருக்கு? சுசீலா வசீகரமான பெண். எப்போதுமே கொஞ்சம் வேடிக்கையாக பேசுவாள். பஸ்ஸில் ஆண்களை ஏம்பா இத்தனை இடம் இருக்கே, இடிச்சுண்டே நிக்கிறியே, உங்களுக்கெல்லாம் கூட பிறந்த அக்கா தங்க இல்லையா போன்ற கேள்விகளை எல்லாம் தைரியமாக கேட்டு திகைக்க வைப்பாள். ஜெயராமன் குன்றி போய், சுசி சும்மாரு, அவங்க எல்லாம் ரவுடி பசங்க, எங்கேயாவது கழுத்துல கையில இருக்கிறத உருவிடுவானுங்க. உருவிப்படுவானோ பார்க்கலாமே, போலீஸ் எதுக்கு இருக்கு என்பாள் தைரியமாக. 3 வருட கல்யாணம் அவள் பொலிவை போக்கவில்லை. கல்யாண ஆல்பத்தில் போலவே இப்பவும் இருக்கிறாள். வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தால் அமெரிக்கா மாப்பிள்ளை கிடைத்து இந்நேரம் கலிபோர்னியாவில் கார் ஓட்டி கொண்டு அங்கே யாரையாவது அதட்டி கொண்டிருப்பாள். 4 பெண்கள் உள்ள ஒரு குடும்பம் ஜெயராமனுடையது. ஜெயராமன் சம்பளத்தை அவர்கள் மிகைப்படுத்தி பிரைவேட் கம்பெனியில் மேனேஜராக இருக்கார், 8000 ரூபாய் சம்பளம் என்றெல்லாம் புழுகித்தான் கல்யாணம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் சுசீலாவுக்கு பொருட்டில்லை. கணவனை பேணுவதில் சந்தோஷித்து காலையில் 2 ரவா இட்லி வைத்து டிஃபன் பாக்ஸின் தலையில் கை துடைக்க துணியும் காய்ச்சின தண்ணீரும் கூடையில் வைப்பதில் அவளுக்கு அலாதி ஆனந்தம். வீட்டு வாசலுக்கு அழகழகான கோலம் போடுவாள். விதவிதமாக பூ வேலை செய்து தலையணை உறை மாற்றுவாள். பொழுதை தள்ள வேண்டுமே. வீடுதான் சரிப்படவில்லை. எப்பவோ சதுர அடி 200 ரூபாய்க்கு என்று பிளாட் வாங்கி போட்டு லோன் எடுத்து செங்கல் செங்கலாக கட்டின வீடு. அதன் மேல் ஜெயராமனுக்கு பிரேமை. என்ன ஒரு காத்தோட்டம் பாரு, காத்தால எழுந்தா பட்சிகள் சத்தம் கேட்கல என்பான் அவன். எனக்கு என்னவோ லாரிகள் சத்தம் தான் கேட்கறது என்பாள் சுசி. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாரு, இந்த நேரு நகருங்கிறது மாம்பழம் ரங்கநாதன் தெரு மாதிரி டெவலப் ஆயிடும் என்றான் அவன்.
அந்த பொன்னான நாளைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் ஏக்கத்துடன் இருவருமே. ஊருக்கு வெளியே இருக்கும் தனியான வீடுகளில் திருடுவதற்கென்றே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கொள்ளை கூட்டம் உண்டு. இதுவரை 34 கொள்ளைகளை நிறைவேற்றியவர்கள். அதன் தலைவன் பெயர் ஆனந்தன். அவனுக்கு சகாக்கள் பீட்டர், பக்ரி, முஸ்தாக் என்று எல்லா மதத்துக்கும் உதாரண புருஷர்கள். அவர்கள் குறிக்கோள் இந்த மாதிரி தனியான வீடுகள்தான். முதலில் பழைய பேப்பர்காரன் போல வந்து விசாரிப்பார்கள். ஒரு நாள் வீட்டை தேர்ந்தெடுப்பார்கள். வீட்டில் உள்ளவர்களை முடிந்தால் அறையில் அடைத்து வைத்து தலையணைக்கு அடியில், சாமி படத்தருகில், அரிசி பானைக்குள் சாவி இருக்கிறதா என்று துளாவி பார்த்துவிட்டு, சாவி கிடைத்தால் சரி, இல்லாவிட்டால் கத்தியை விரித்து இரும்பு அலமாரியை குப்புற படுக்க போட்டு பின்பக்கத்தில் எப்பவுமே தகடு பத்தலா இருக்கும், நெம்புவார்கள். திறக்காத அலமாரிகள் இல்லை. நகைகளை மட்டும் எடுத்துக் கொள்வார்கள். ரூபாய் இருந்தால் ரூபாய். பிரிட்ஜ், VCR எல்லாம் தொடக்கூட மாட்டார்கள். வீடு காலியாக இருந்தால் குளித்து விட்டு போவார்கள். டீ போட்டு குடிப்பார்கள். அவசரப்படாமல் திருடுவார்கள். பல்லுக்கு நடுவில் பழைய எம்ஜிஆர் பாடல்களை விசிலடித்துக் கொண்டு. பெரிய சாமான்கள் எடுத்து போக தொந்தரவு, டெம்போ வேண்டுமே. நகை, நோட்டு, வெள்ளி பாத்திரம் என்றால் ஒரு சைக்கிள் போதும். நெடுஞ்சாலை வரை நடந்து போய் லாரி ஏறி அடுத்த அச்சரப்பாக்கமோ மறைமலை நகரோ சென்று அங்கிருந்து எஸ்தாகி விடலாம் அடுத்த கொள்ளை வரை. 2 பேரும் போதும் குரு, பகலையே முடிச்சிடலாமா? சின்ன வீடுதான். முஸ்தாக் எப்பனாச்சும் பகல்ல திருடி இருக்கானா? பூச்சா சொல்றியே. ராத்திரி இல்லைன்னா அவங்க தனி ரூம்ல தூங்கிட்டு இருப்பாங்கடா. அப்படியே கதவை சாத்தியறலாம், சத்தம் போட மாட்டாங்க, ரத்தம் சேதமும் வேண்டாம். சரி சரி, ஊடு எப்படி? சரியான முழு கோழிமா, புருஷன் பொஞ்சாதி 2 பேரு தான். இவன் மொப்பட்டுல குதிச்சு குதிச்சு போறான். போன் எதுவும் வீட்டுல கிடையாது, வேலைக்காரங்க கிடையாது. ராத்திரி பூரா துணி தொங்குறது. 10:30 மணிக்கு விளக்கு அணைச்சிடுவாங்க. என்ன இன்னை ராத்திரி முடிச்சிடலாமா? ஆள் எப்படி இருக்கான்? பார்த்தேன், வத்த குச்சி மாதிரி இருக்கான். நாய், பூச்சி நாய் ஒண்ணு அங்க சுத்துது. எதுவும் ப்ராப்ளம் இல்ல, ஒரு லேக்கா உருண்ட போதும். அந்த பொண்ணு சிவப்பா இருக்குது. சிவப்பா அழகாவா? இதான வேணாங்கிறது. திருட்டையும் மத்த சமாச்சாரத்தையும் ஜாயின் பண்ணாதேன்னு குருநாதர் சொல்லி இருக்காருல்ல, அதுக்கு தண்டனை தனியா கொடுப்பாரு, பாத்துக்கோ. சரி, ராத்திரி டீ கடையாண்டவா. இன்னைக்கு பேப்பர் போடுறீங்களான்னு ஒருத்தன் வந்து விசாரிச்சுட்டு போனாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வேத்து மனுஷன். ஆனா அவனை பார்த்தா பேப்பர்காரனாவே தோணல. எதுக்கும் ஞாயிற்றுக்கிழமை வான்னு சொன்னேன். நான் இல்லாத போது யாராவது வந்தா கதவை திறக்கவே திறக்காதே சுசி. இங்க யாரும் வர்றதே இல்லைங்க. கடவுளே மறந்து போன இடம் இது. சும்மா சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காத. ஒரு வருஷத்துல இம்ப்ரூவ் ஆயிடும்னு சொன்னா நம்பு. எல்லா காலனியும் இப்படிதான் ஆரம்பிச்சது. வெள்ளக்காரங்காலத்துல சிந்தாதிரிப்பேட்டையில நரி ஓடுமா. இங்க நரி இல்ல, எலி ஓடுறது. போலீஸ் அவுட் போஸ்ட் கூட இங்க வந்திருக்கு தெரியுமில்ல சுசி.
அங்கதான் சாராயம் காய்ச்சறாளாம், பாத்திரம் பாத்திரமா. ஏதாவது சொல்லிட்டே இருக்காத. அன்று இரவு வழக்கம் போல நியூஸ் பார்த்துவிட்டு விளக்கணைத்து படுத்தார்கள். நெடுஞ்சாலை லாரிகள் இரவு பயண உருமல்களை தொடங்கியிருந்தன. லாரி சப்தம் பழகி போன ஜெயராமன் ஓரிரு முறை சுசீலாவை தீண்ட முயற்சித்து விட்டு, இன்னைக்கு வேண்டாங்க, சத சப்தமி. படுத்த 10வது நிமிடம் முழு நித்திரையில் ஆழ்ந்தான். சுசீலாவும் திரும்பி படுத்துக் கொண்டாள். அவர்கள் உறங்கிய பெட்ரூம் என்று சொல்லப்பட்ட 10க்கு 12 அறையின் ஒரு பகுதியை இடைஞ்சலாக அலமாரி அடைத்துக் கொண்டிருந்தது. அருகே சுவருடன் பதிந்த அலமாரியில் சுவாமி படம், இயற்கை மருந்து புத்தகங்கள், சுருட்டி வைக்கப்பட்ட தையல் கிளாஸ் சான்றிதழ் போன்றவை இருந்தன. அப்போது சுசீலாவுக்கு அந்த சப்தம் தெளிவாக கேட்டது. காலடி சத்தம், வெளியே சரளை கற்களில் செருப்பு உரசும் சத்தம். மெல்ல தன் கணவனை எழுப்பினாள். என்ன சுசி? கேக்குறது உங்களுக்கு என்ன? மெதுவா பேசுங்கோ, யாரோ வீட்டுக்கு வெளியே நடக்கிறா. இப்பொழுது கதவை மெல்ல முயற்சிக்கும் சப்தம் கேட்டது. போய் பாருங்கோ. இருடி. யாரு யாராது என்று அதட்டலாக கேட்டாள் சுசி. ஜெயராமன் மருண்டான். சுமாரு கத்தி கபட வச்சிருப்பான். என் பேரு பீட்டர், கதவை திறங்க. என்ன வேணும்? குடிக்க தண்ணி. இவர்கள் பேசிக்கொண்டிருக்க கதவு இன்னும் தீவிரமாக அசைக்கப்படுவது கேட்டது. திறக்காதீங்கோ. இப்ப கதவை திறக்க போறியா உடைக்கட்டுமா? போலீஸுக்கு போன் பண்ணி இருக்கேன், வந்து சுற்றுவா என்றான் ஜெயராமன். போனு இல்ல, ஒரு மாயும் இல்ல. தெரியும் எங்களுக்கு, கெட்ட வார்த்தை பேசுறாங்க என்று கணவனை பீதியுடன் பார்த்தாள். இவன் குரல் கேட்ட மாதிரி இருக்குங்க என்றாள் சுசி. அருகே இருந்த கிரிக்கெட் மட்டையை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். இது எதுக்கு? உள்ள வந்ததும் மட்டையல் ஒண்ணு போடுறதுக்கு. இருங்கோ, உள்ள போய் இழுப்ப கரண்டி எடுத்துக்கிட்டு வரேன். பைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணாத, செவுட்டில் அரைஞ்சானா நமக்கெல்லாம் தாங்காது, மொரட்டு பசங்க. பாருமா, உங்க ஐயா பேர் என்ன? ஜெயராம. பேர் சொல்லாதிரி முண்டம். ஜெயராமா, மண்டையில ஏதாவது மசாலா இருந்தா கதவை தர, நொச்சின்னு விழுந்தா 10 மணி நேரம் ஆகும் முழு நினப்பு வர. இப்படி அடிவாங்க இஷ்டமா இல்ல கதவை திறக்க இஷ்டமா? சுசி, நீ போய் அந்த ரூம்ல கதவை சாத்திக்கோ, இல்ல கொல்லப்புறமா ஓடி போயிடு, எங்கேயாவது எக்கு தப்பா வீசிடுவான். எதுக்குங்க? நான் கதவை திறக்க போறேன். திறங்கோ, யாருன்னு பாக்கலாம் என்றாள் சுசி தைரியமாக. அவர்கள் திறப்பதற்கு தேவையின்றி கதவு உடைந்து தாழ்பால் பீத்து கொண்டு விழுந்தது. முதலில் நுழைந்தவன் தன் சகாவை அனுமதித்து விட்டு கதவை சாத்தினான். நீ பேப்பர்காரன் இல்லையோ? இல்லை என்று கூறிவிட்டு சிரித்தான் அவன். மான்ஹாட்டன் என்று எழுதியிருந்த பனியன் அணிந்திருந்தான். தலையில் கர்ச்சீப் கட்டியிருந்தான். மொச மொசவென்று ரோமங்கள், கரடி மாதிரி சகல இடங்களிலும், தோள்பட்டையில் கூட ரோமங்கள். அட பாவி, பேப்பர்காரன்னு சொல்லி நாசமா போறவன். ஏய், அவனோட என்னடி பேச்சு?
என்னப்பா, என்ன வேணும், what you want என்று கேட்டான் ஜெயராமன். பின்னால் வந்தவன் ஆகிருதியாக இருந்தான். பெல்ட்டில் இருந்து அரை கடப்பாரை போன்ற வஸ்துவை எடுத்தான். சுசீலா கூக்குரலிட்டாள். கூவாத கண்ணு, எதுவும் செய்ய மாட்டோம். பீரோ சாவி எடுத்து கொடுத்துரு. ஆமா, பீரோ சாவி எங்க இருக்கு? எடுத்து கொடுத்துரு என்றான் இரண்டாம் அவன். மார்முடியன் கிச்சன் பக்கம் சென்று உருட்டினான். வெளியே வந்தான். உங்க அம்மா வெள்ளியில் எதுவும் செஞ்சு போடலையா கண்ணு? ஒரே ஒரு டம்ளர் தான் இருக்கு என்றான் ஜெயராமன் பதிலுக்கு. இந்த வீட்டுல உங்களுக்கு திருடுறதுக்கு எதுவுமே இல்லப்பா என்றான் மீண்டும் ஜெயராமன். அதான் வேணாங்கிறது. பீரோல என்ன வச்சிருக்க? 1-2 டாக்குமெண்ட்ஸ், துணி, புடவை என்றாள் சுசீலா. திறந்து காட்டு. எதுக்காக திறக்கணும்? நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருட்கள் இது. உனக்கு எதுக்காக கொடுக்கணும்? சுசி சும்மாரு, அவனோட பேச்சே வேண்டாம். எல்லோருமே பாதகங்க. நீங்க சும்மாருங்க என்று அவனை அதட்டினாள் சுசி. அசட்டுத்தனமா ஏதாவது பேசாத சுசி, சாவியை கொடுத்துரு. இல்லைங்க, கொடுக்க மாட்டேன் என்றாள் சுசி. ஏமா லொல்லு பண்ற? அடி வாங்கணுமா? கொடுக்காட்டா என்ன, திறக்க தெரியாதுன்னு நினைச்சியா? என்ன கொஞ்சம் 10 நிமிஷம் ஆகும். நீங்க பண்றது அநியாயம், பகவானுக்கே பொறுக்காது என்று சுசி கத்தினாள். இத பாடுற டைலாக்கு. இந்தாமா, ரத்தம் சிந்தாம திருட வந்திருக்கோம், எதுக்கு டென்ஷன் பண்றீங்க எங்களை? நீங்க என்ன வேணா எதை வேணா எடுத்துக்கோங்க, எங்க 2 பேரையும் சேதப்படுத்தாம. அதான் உத்தமம். பாருங்க 2 பேரும், அது என்ன ரூமு? சமையல் கட்டா? உள்ள போய் கதவை சாத்திக்கோங்க, உள் பக்கமா சாத்திக்கோங்க, எதையும் கண்டுக்காதீங்க. 15 நிமிஷத்துல காரியத்தை முடிச்சிருவோம். தலைவலி மாத்திரை இருக்காமா? மண்டைய வலி பொளக்குது உன் தலை என்று கத்தினாள் சுசி. அவன் அவளை முறைத்தான். சுசி, அவன் கூட ஆர்கியூ பண்ணாத. They are ruthless. ஏதாவது செஞ்சா உயிருக்கு ஆபத்து வந்துரும். அலமாரியிலேயே அனாசின் இருக்குப்பா, எடுத்துக்கங்க. இந்த ஆளு தான்ப்பா கரெக்டானவரு, நல்லவரு, புத்திசாலி. அவனை விரோதமாக பார்த்தாள் சுசி. உள்ள போங்கன்னு சொல்றேன், சும்மா சும்மா முறைச்சிக்கிட்டு என்று அவள் தலையில் லேசாக தன்னிடம் இருந்த ஸ்க்ரூ டிரைவரால் தட்டினான். பாவி பாவி என்று தலையை பிடித்து கொண்டாள் சுசி. சொன்னான் பாத்தியா, மொரட்டு பசங்க, கொலை பாதகங்க, அவங்களோட போய் பைத்தியம் மாதிரி வாக்குவாதம் பண்ணிண்டு நீ பண்றதே ரொம்ப ரொம்ப ரிஸ்க், நீ உள்ள வான்னா. சமையல் அறை கதவை திறந்து அவளுடன் உள்ளே சென்று கதவை சாத்திக் கொண்டான் ஜெயராமன். சுசி தலையை பிடித்து கொண்டாள். அசட்டு தைரியத்துல ஏதாவது செஞ்சா அடிச்சு நொறுக்கிடுவான். எதை வேணா எடுத்துக்கிட்டு போகட்டும், சனிய நம்ம 2 பேரையும் உயிரோடு விட்டா சரி, பெருமாளை வேண்டிக்கோ என்றான் ஜெயராமன். இப்படித்தான் பொட்ட காட்டுல கொண்டாந்து வீட்டை கட்டுனா எல்லாம்.
ஆமா, அலமாரியில் என்ன இருக்கு என்றான் ரகசியமாக ஜெயராமன். என்னோட நகை எதுவும் இல்ல என்றாள் இன்னும் மெல்ல. எங்க வச்சிருக்க என்றான் இன்னும் ரகசியமாக. அவன் சகல பாகங்களும் தனித்தனியே நடுங்கின. இருக்கிறதெல்லாம் பச்சைக்கல் செட்டு ஒண்ணுதான், மத்ததெல்லாம் எல்லாம் அரிசி பானைக்குள்ளேயும் மிளகா டப்பிக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு கூடையில வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது திருட்டு வரும்னு எனக்கு தெரியும். வெளியே பீரோ கதவை திறக்கும் சப்தம் கேட்டது. ஏன் பிரதர், இவ்வளவுதான் நகையலா என்று இரைந்து கேட்டான். ஆமாப்பா, மத்ததெல்லாம் லாக்கர்ல வச்சிருக்கோம். இந்த ஜுஜுபி நகைகளுக்காகவா பஸ்ஸ புடிச்சு ரயிலு புடிச்சு வந்தோம். 1 லிட்டர் சாராயம் வாங்க கூட முடியாது போல இருக்கு. பாரு பீட்டர், ஐயருங்கெல்லாம் சாமர்த்தியக்காரவங்க. இப்பெல்லாம் அலமாரியில நகைகளை வைக்கிறது இல்ல. அரிசி பானை, அழுக்கு கூட இப்படிதான் வைப்பாங்களாம். பத்திரிக்கையில போட்டிருந்தது. அவர்கள் அரிசி ட்ரம்மை உருட்டும் சப்தம் கேட்டது. சுசீலாவின் முகம் சுருங்கியது. கண்டுபிடிச்சிருவா. என் கல்யாணத்துக்கு போட்ட அத்தனை நகையும், வைரத்தோடு, எட்டுக்கல் பேசரி, மூக்குத்தி, போச்சு போச்சு, எல்லாம் போச்சு என்று புலம்பினாள் சுசி. போனா போறதடி முண்டம், புலம்பாம இரு, புதுசா வாங்கி கொடுத்துற உனக்கு கிழிச்சல் என்று கண்ணீர் விட்டாள் சுசி. லாக்கர் வாங்குங்கோ வாங்குங்கோன்னு அடிச்சுட்டேன், கேட்டலா நீங்க? பேசாம இரு, இப்ப நகை முக்கியம் இல்ல, நம்ம உயிர் தான் முக்கியம். அப்போதுதான் அவள் அதை பார்த்தாள். மிளகாய் பொடி இடிப்பதற்காக உரலும் இரும்பு உலக்கையும் அங்கே இருந்தது. என்னடி பாக்கற என்றான் ஜெயராமன் பதற்றத்துடன். அவன் ஏய் ஏய் என்று தடுத்ததை பொருட்படுத்தாமல் அவள் அந்த உலக்கையை எடுத்துக்கொண்டு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றாள். பைத்தியம் சுசி, சுசி பைத்தியம். ஜெயராமன் அந்த காட்சியை பார்க்க விரும்பவில்லை. அவள் அறைக்கு வெளியே என்ன செய்தாள் என்று பார்க்க தைரியம் இல்லாமல் போச்சு போச்சு, ரெண்டு பேரையும் வெட்டி சாய்க்க போறான் இப்ப என கட்டில் அடியில் ஒளிந்து கொண்டான். மௌனம், மிக மிக நீண்ட மௌனம். பாதி திறந்த கதவு வழியே திடும் திடும் என்று சப்தம் கேட்டது. கண்ணாடி உடையும் சப்தம், பாத்திரம் தட்டு விழும் சப்தம். மறுபடியும் மௌனம். ஜெயராமன் சர்வ நாடியும் அடங்கி போய் கட்டிலுக்கடியில் மார்பை பிடித்து கொண்டு மூச்சு விடக்கூட தயங்கி காத்திருந்தான். மெல்ல மெல்ல காலடி கீழே இருந்து தெரிந்தது. சுசிலாவின் குரல் கேட்டது. எங்க ஒளிஞ்சின்னு இருக்கீங்க? வெளியில வாங்கோ. என்ன இதுக்கு போய் பயந்துண்டு என்றாள் விசும்பல்களுக்கிடையே. அவன் மார்பு படபடத்தது. வேர்வையில் குளித்திருந்தான். அவள் தலை கலைந்திருந்தது. கையில் உலக்கை இன்னும் பாக்கி இருந்தது. அதன் முனையில் இரத்தக்கரை தெரிந்தது. பிளாஸ்டிக் வாளியில கோதுமை மாவை ரொப்பி இருந்தேன். ரெண்டு பேரும் மும்முரமா அதை துளாவின் இருந்தா. பின்னால போய் இவன் மண்டையில ஒண்ணு, அவன் மண்டையில ஒண்ணு, அப்படியே சப்த நாடியும் ஒடுங்கி போய் கீழே விழுந்துட்டாங்க. அவன் நான் அடிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்ல. என்னை பார்த்து மெல்ல சிரிச்சான். ஜெயராமன் வெளியே வந்தான். ஐயோ, செத்து போயிட்டாளா?
மயக்கமா இருக்கான், புசு புசுன்னு மூச்சு கேக்குறது, பாம்பு குட்டியாட்டம். சரி, நீங்க என்ன பண்றீங்க, வேகமா மொப்பட்டை எடுத்துண்டு பக்கத்துல இருக்காளே அவாத்துல முரளின்னு ஒரு காலேஜ் பையன் இருக்கான், அவங்கிட்ட சொல்லி போலீஸ் அவுட் போஸ்டுக்கு தகவல் சொல்ல ஏற்பாடு பண்ணிட்டு வாங்கோ போங்கோ. அதுக்குள்ள எழுந்துட்டானா நான் பார்த்துட்டே இருக்கேன், இன்னொன்னு போடுறேன் எழுந்துட்டா என்றாள் சுசி. காலை 10 மணிக்கு அந்த வீட்டில் கூட்டமாக நிருபர்கள் நிரம்பி இருந்தார்கள். நடுவே தகர நாற்காலிகள் போட்டு இன்ஸ்பெக்டரும் ஜெயராமனும் உட்கார்ந்திருக்க சுசீலா நிலைப்படி அருகில் நின்று கொண்டிருந்தாள். தனியார் டிவிக்காரர்கள் விளக்குகளுக்கு கனெக்ஷன் தேடிக்கொண்டிருக்க புகைப்படக்காரர்கள் வீட்டை வெளியேயும் உள்ளேயும் அத்தனை கோணத்திலும் படம் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். 34 இடத்துல கொள்ளை செஞ்சவங்களை புடிச்சிட்டோம். டிஜிபிய போன் பண்ணி எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாருங்க. நல்ல அடியாமே அவங்களுக்கு. ஆமா, தாலுகா ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். உயிருக்கு ஒன்னும் சேதம் இல்ல. குணமானதும் இன்ட்ராகேஷன் பண்ணா மத்த பேரையும் புடிச்சிருவோம். எத்தனை தண்ணி காட்டியிருக்காங்க தெரியுமா இந்த ஆனந்தம் கேங்கு? எப்படி அகப்பட்டாங்க? எல்லாம் இவங்க சமோயதமா நடந்துகிட்டதாலதான். அனைவரும் ஜெயராமனை பார்த்தார்கள். மிஸ்டர் ஜெயராம், என்ன நடந்ததுன்னு உங்க கோணத்திலிருந்து சொல்ல முடியுமா என்று நிருபர்கள் கேட்க ஜெயராமன் 2 முழங்காலிலும் 2 கை பதித்து நிதானமாக பேசினான். ராத்திரி 10 மணிக்கு விளக்கையெல்லாம் அணைச்சிட்டு படுத்துட்டோம். 10-15 நிமிஷத்துல சரள கல்லுல நடக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. கதவை தட்டுனாங்க. யாருன்னு கேட்டா குடிக்க தண்ணி வேணுங்கிறான். அப்புறம் அதட்டலா கதவை தர இல்லாட்டி உடைப்பேன்னு சொன்னாங்க. உடைச்சிட்டாங்க என்றார் இன்ஸ்பெக்டர். இதோ பாருங்க என்று உடைத்த கதவை காட்டினார். அவங்க உள்ள வந்ததும் பீரோ சாவி கேட்டான். நான் எதுவும் ஆர்கியூ பண்ணாம கொடுக்க சொல்லிட்டேன். ஆயுதம் வச்சிருந்தாங்க பாருங்க. 2 பேத்தையும் சமையல் அறையில தள்ளி உள்ள கதவை சாத்திக்க சொன்னாங்க. அதான் அவங்க பண்ண ஒரே தப்பு என்றார் இன்ஸ்பெக்டர். அவங்க பீரோவை திறந்து தேடி பார்த்திருக்காங்க. அதிகம் நகை கிடைக்கல. அப்புறம் பிளாஸ்டிக் பக்கெட்ல கோதுமை மாவு கொட்டி இருந்தோம். அதை தொலைவுனாங்க. அப்பதான் இவ வந்து மிளகாய் இடிக்க உரலும் உலக்கையும் கிச்சன்ல வச்சிருந்தத பார்த்தா. உடனே என்ன பண்ணா, சுசீலா அவசரமாக குறுக்கிட்டு, உடனே அவர் என்ன பண்ணாரு, உலக்கி எடுத்துட்டாரு. ஏதோ சூரசம்ஹாரம் மாதிரி. நான் வேண்டாம் வேண்டாம் கிட்ட போகாதீங்கோ, அவெல்லாம் முரடனுங்கன்னு சொல்ல சொல்ல கேட்காம கதவை படேர்னு திறந்துண்டு மடேர்னு அவ 2 பேரும் திரும்பி பாக்கறதுக்குள்ளேயே இவன் தலையில ஒண்ணு அவன் தலையில ஒண்ணுன்னு போட்டுட்டாங்க பாருங்கோ. 2 பேரும் ஸ்தம்பிச்சு போய் அப்படியே சுருண்டு விழுந்துட்டா. அவன் இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஆசாமி எதிர்ப்ப தெரிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதான் அசால்ட்டா இருந்துட்டானுங்க. இருந்தாலும் உயிரை துச்சமா மதிச்சு செஞ்சது மிக தைரியமான காரியம் என்றார் இன்ஸ்பெக்டர். ரிமார்க்கபிள், கைய கொடுங்க. அந்த நிருபர்கள் அனைவரும் ஜெயராமனை கைகுலுக்க அவன் இடுப்பு வேஷ்டியை சரி பண்ணி கொண்டு சுசீலாவை பார்த்த பார்வையை எந்த எழுத்தாளனாலும் வர்ணிக்க முடியாது. சுஜாதா எழுதிய கொள்ளை சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.